கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது வெளிப்பிரகாரமான செயல்களை முக்கியப்படுத்தி இருக்கக்கூடாது. பிரமாணம் வெளிப்பிரகாரமான செயல்களிலே பரிசுத்தமாய் இருப்பதற்கு உதவி செய்திட முடிந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்து வந்ததனுடைய நோக்கம் செயல்களிலே நாம் பரிசுத்தமாய் இருப்பதற்காக அல்ல, நம்முடைய இருதயத்திலே நாம் பரிசுத்தமாய் இருப்பதற்கு. செயல்களிலே நாம் பாவம் செய்யாமல் இருப்பதற்காக அல்ல, நம்முடைய இருதயத்திலே நாம் பாவம் செய்யாமல் இருப்பதற்கு. நம்முடைய இருதயத்தில் இருக்கிற அசுத்தமான எண்ணங்களிலிருந்தும் அசுத்தமான நோக்கங்களிலிருந்தும் நம்மை விடுதலையாக்குவதற்காக இயேசு கிறிஸ்து வந்தார். ஆகவே நம்முடைய உட்புறம் சுத்தமாகும் போது வெளிப்புறம் தானாக சுத்தமாகும். நாம் செயல்களிலே பரிசுத்தமாய் இருப்பதற்காக எந்த முயற்சியும் செய்ய தேவையில்லை. நம்முடைய இருதயத்திலே பரிசுத்தமாய் இருப்பதற்கு தேவனுடைய பலத்தை நாம் தேடும் பொழுது, நம்முடைய இருதயத்தில் இருக்கிற பாவங்களிலிருந்து நாம் விடுதலையாக்கப்படுவதற்கு தேவனுடைய பலத்தை நாம் தேடும் பொழுது தானாக வெளிப்புறத்திலே நம்முடைய செயல்கள் எப்படி இருக்கும்? பரிசுத்தமாக இருக்கும்.